அம்மா, அம்மா, நீ எங்க இருக்க? அம்மா, அம்மா, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மா எங்க போயிருப்பா? நான் பள்ளிக்கூடம் போயிட்டு வரும்போது இங்க தானே இருப்பா, ஆளையே காணோம். அம்மா.
பெரிய சீமா மக ஊரு நாட்டை சுத்தி பார்க்க ஆசை வந்துட்டு லட்சாதிபதி வீட்டுல பிறந்து கோடீஸ்வரன் வீட்டுல வளர்ந்துருக்கா. வெறும் கழுத, இதுக்கு இந்த ஆசையெல்லாம் தேவை. கையில்லாத நொண்டிக்கு விரல் வீக்கமா. ச்சே.
எங்க அம்மா உசுறு போகும்போது அந்த நேரத்துல நல்ல மனுஷன் கையில அவளை பிடிச்சு கொடுத்துட்டமேனு எங்க அம்மா சந்தோஷமா இருந்தா. நம்மளுக்குன்னு நிலம் இல்ல, வெறும் கழுதியா போயிட்டோமே, கூலிக்காரியா இருந்தோமே, நம்மகிட்ட ஒண்ணும் இல்லையே. ஆனா கரிச காடு, ரவ தோட்டம், வீடு, எப்பா இந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு நம்ம அவளை கெட்டி வச்சிட்டோம். நம்ம அவ ராணியா பத்திரமா ஆட்சி செய்வா, அவ வீட்டுல அவ வச்சதான் சட்டம்னு எங்க அம்மா எவ்வளவு சந்தோஷமா செத்து போனா. ஐயோ எம்மா எம்மா எம்மா, என்ன நாதி இல்லாம போக விட்டுட்டியேம்மா. ஒண்ணுக்கு மத்த மனுஷன் கூட உன் மவளை நாலு வார்த்தை என்னமெல்லாம் பேசி விட்டாரு. ஏமா என்னை விட்டுட்டு போனே? இவ்வளவு நாள் வரைக்கும் நான் நல்ல ஒசந்த இடத்துல இருக்கேன். நம்மளை விட முன்னால விட இப்ப எவ்வளவு கௌரவமா இருக்கும், எவ்வளவு அந்தஸ்தா இருக்கும். நான் தான் அந்த குடும்பத்துக்கு தலைவின்னு என்ன இருமாப்புல இருந்தேன். இப்ப நாதி இல்லாதவளா ஏமா அழுவுத அப்படின்னு ஒரு வார்த்தை கூட கேட்க ஆள் இல்லாதவளா அனாதை சிரிக்கியால நிக்க. நான் சொல்லி முடிக்கல, என்ன பேச்சு பேசி விட்டாரு. இதுக்கு பதிலா அந்த மனுஷன் விளக்கமா எடுத்து என்ன நாலு பரம்பு பரம்பி இருக்கலாம். அடி பாவ மனுஷா, ஒரு புருஷன்கிட்ட ஒரு பொண்டாட்டி இதை கூட கேட்க கூடாதா? இதுக்கு கூட நான் ஆசைப்படக்கூடாதா? நான் என்ன ஆசைப்படுதுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறதுக்குள்ள என்னமெல்லாம் பேசிவிட்டாரு. இதுல என்ன நியாயம்? அவர் ஆம்பளைங்கிறதுனால என்னனாலும் பேசலாமோ? பொம்பளைங்க எதுக்கு ஆசைப்படக்கூடாது, எதையும் யோசிக்க கூடாது, யோசிக்க முடியாது. யோசிச்சத புருஷன்கிட்ட சொல்ல கூட கூடாதா? காது கொடுத்து நான் சொன்னதை கேட்கவாது செஞ்சிருக்கலாம்ல. நான் சொல்றதை காது கொடுத்து கேட்டா அவருக்கு கௌரவம் குறைஞ்சு போயிருமா? அவருக்கு கிரீடம் இறங்கி போயிருமா? இல்ல பொம்பளை சொல்ற நியாயத்தை சரின்னு கேட்டுட்டா கௌரவம் பாழா போயிருமோ? என்னாச்சு நம்ம அம்மைக்கு? அம்மா தனியா பேசிக்கிட்டு இருக்கா. எம்மா எம்மா, அப்பனுக்கு மவ தப்பாம பிறந்திருக்கா. வெளியே போயிட்டு கை கால் அலசமா அப்படியே வீட்டுக்குள்ள வந்துட்டா. ஏண்டி பொறுமையா நடந்து வர முடியாதா? டக்கு டக்கு டக்குன்னு ஆடுகாலி மாதிரி ஆடிக்கிட்டு வர. எம்மா எம்மல கோவமா? கோவப்பண்ண கோவப்பட்டுக்கோ, ஆனா ஏமா அழுதுகிட்டு இருந்த? அவரு மேல உள்ள கோவத்துல பிள்ளைய படக்குன்னு பேசுறமே, இது என்ன நியாயம்? பிள்ளை என்ன செஞ்சா? இப்பதான் வீட்டுக்குள்ள வந்தா. எம்மா எதுக்குமா அழுத? அம்மா அழல தங்கம். அம்மா அழுதன்னு யார் சொன்னா? இல்லம்மா நான் பார்த்தேன் நீ அழுத. ஏம்மா உன்னை யாரும் திட்டி போட்டாங்களா? யாரும் திட்டுனாங்கன்னா ஏன்ட்டு சொல்லுமா, நான் போய் என்னன்னு கேட்க. யாருமா அப்பா திட்டுனாரா? ம். எதுக்குமா நீ எது தப்பு பண்ணியா? இல்ல நான் எந்த தப்பு பண்ணல. அப்பாக்கு லூசாமா? நீ தப்பே பண்ணாம உன்னை எதுக்கு அப்பா திட்டுனாரு?
அது உங்க அப்பாவுக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்கு. உங்க அப்பா சரியான லூசு தான். அதுல இல்ல, என் அப்பா அப்படி இல்ல, நீ தான் ஏதாவது சொல்லி இருப்ப. அம்மா. என்னடி? எனக்கு வயிறு பசிக்கு, சாப்பிடணும்ல. இன்னும் நான் சாப்பாடே ஆக்கல. ஏமா சாப்பாடு பண்ணல? நான் தான் ஸ்கூல் போயிட்டு வருவேன்ல, எனக்கு பசிக்கும்ல. எல்லாம் உன் அப்பாவால தான். அப்பா மேல கவனா அப்பாட்ட காட்டு. என்ன எதுக்கு பட்டினி போடுற? எனக்கு சாப்பாடு வேணும். கருவேப்பிலை கொத்த மாதிரி ஒரே ஒரு ஒத்த பிள்ளை, அவளுக்கு போட நல்ல துணிமணி இல்ல. ஏன் தான் அந்த மனுஷனுக்கு புத்தி இப்படி போகுதோ? இது இப்படியே விடக்கூடாது. வீட்டுக்கு வரட்டும், இன்னைக்கு வரட்டும். என் பிள்ளைக்கு துணிமணி எடுத்து கொடுங்கன்னு கேட்கணும். எனக்கு சேலை எடுங்க அப்படின்னு சொல்லணும். வரட்டும், கேட்கணும், முழுசா கேட்கணும். மண்டையில நல்லா உரைக்கிற மாதிரி கேட்கணும். என்ன சொன்னாலும் சரி, அவர் என்ன சண்டை போட்டாலும் என்ன பல்ட்டி அடிச்சாலும் சரி, முட்டி மோதி கேட்டுதான் ஆகணும். கோயிலுக்கு போய் தான் தீரணும். அவர் எனக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். நல்ல துணிமணி உடுத்த கூட வழி இல்லாம, கோயில் குளம்னு ஒரு கொண்டாட்டம் இல்லாம பாடுபட்டு என்ன செய்ய? ஓடி ஓடி உழைச்சி உசுறு கொடுத்து என்ன பண்ண? வரட்டும், கட்டின பொண்டாட்டிக்கு இல்லாத உரிமையா உடுத்த துணி வேணும்னு புருஷன்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்க முடியும்? வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம். அம்மா என்னம்மா இன்னும் என்ன யோசிச்சிட்டு இருக்க? சீக்கிரம் சோறு போடுமா, பசிக்கு. ஏய் இருட்டி, எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு கிடக்க? பர பரன்னு பறந்தா தட்டுல சோறு வந்துருமா? பொங்குனாதான் சோறு வரும். அப்ப சீக்கிரம் சோறு பொங்குமா, எனக்கு வயிறு பசிக்கல. சரி சரி, நான் போய் சாப்பாடு பண்றேன், உனக்கு காசு தரேன் அம்மா. இந்த பக்கத்துல இருக்கிற சரவண அண்ணாச்சி கடையில போய் ஏதாவது பண்டை வாங்கி சாப்பிட்டு வா, சரியா? ஆ சரிம்மா.